ஏம்மா, எல்லா சாதனத்தையும் ஒதுக்கிட்டியாம்மா? வீடு இனி உன் பொறுப்பு தான். டெய்லி வந்து க்ளீன் பண்ணிரு. அனிதா எப்போ வேணாலும் வருவா. நான் அவளுக்கு பெரியப்பாவாக்கும். நானும் அடிக்கடி வந்து பார்ப்பேன், சரியாம்மா?
ஆ, சரிங்க ஐயா. என்னதான் ஆச்சுயா அந்த பையனுக்கு? திடீர்னு செத்து புட்டான்னு சொல்றீங்க. என்ன கேட்டாலும் ஒரே மர்மமாவே இருக்குது. கொஞ்சம் சொல்லுங்க ஐயா. இந்த வீட்டில் வேலை செஞ்ச நன்றிக்காவது ஒரு ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டா காரணம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஏதாவது சொன்னாதானையா தெரியும். ஒரே பெஜாரா இருக்குதுய்யா.
எம்மா, அதான் அனிதா சொன்னாள்லா, இதுதான் பிரச்சனை. ஆக்சிடெண்ட் ஆயிட்டு, அதுவும் அவன் கிட்டுன்னு பிள்ளைகிட்ட பேசிட்டு வர வழியில் ஆயிட்டுமா. அதனால கோவத்தில் வந்தானா, இல்லை ஏதாவது பேசின இதில் வந்தானா, லாரி இடிச்சிட்டுமா. ஏதோ என்னத்தெல்லாமோ ஆகிப்போச்சு. கண்ணு உறுப்பெல்லாம் தானம் பண்ணியிருக்குமா. எங்கள் பிள்ளை எங்கே இருந்தாலும் வாழும். செத்து போச்சுமா, வேற என்ன பண்ண முடியும்? அழவும் கவலைப்படவும் தான் முடியும். கூட யாரும் போக முடியாதுல்ல. சரிம்மா, நீ சீக்கிரம் ஒதுக்குமா, எனக்கு ரொம்ப நேரம் நிற்க முடியாது இங்கே.
என்னய்யா சொல்றீங்க? இவ்வளோ பெரிய மாளிகை மாதிரி ஊட வச்சுக்கிட்டு யாராவது நேரா கம்புடு சுடுகாட்டுக்கு கொண்டு போவாங்களா? அப்படியே எரிச்சிட்டேங்கிறீங்க, போச்சுட்டேங்கிறீங்க. என்னதான் பண்ணீங்க? பையனை ஒரு வாட்டி கூட கண்ணில் காட்டலையேப்பா. என்னதான் சொல்றீங்க ஐயா?
ஏம்மா, உனக்கு வேலை வேணுமா வேண்டாமா? நோண்டி நோண்டி ஒன்று ஒன்றா கேட்டுட்டு இருக்க. வேலையை மட்டும் பாருமா. எங்கள் குடும்ப விஷயத்துல எல்லாம் தலையிட்டுட்டு இருக்காத, சரியா?
சரிதான் ஐயா, என்னதான் இருந்தாலும் நாங்கள் வேற தானே. சரி ரைட்டுயா, என்னமோ ஒன்று. சுபி தம்பி ஆத்மா சாந்தி அடையட்டு, எனக்கு அது மட்டும் போதும் ஐயா. எல்லாமே எடுத்து வச்சிட்டேன்யா. டெய்லி காலைல 10 மணிக்கு வந்து எல்லாத்தையும் ஒதுக்கிடுறேன். செடிக்கெல்லாம் தண்ணி விட்டுடுறேன். அனிதா மட்டும் டெய்லி கேமரால பார்க்க சொல்லிருங்கய்யா. அனிதா அம்மாவை கூட பார்க்க முடியலையா. என்னய்யா இது?
ஏம்மா, உன்கிட்ட தான் எல்லாரும் வந்து துஷ்டி விசாரிப்பாங்க. அனிதா உன்கிட்ட தான் சொல்ல சொன்னான். எல்லாரையும் ஆறுதல் படுத்தி விடு. அப்படியே யார் வந்தாலும் அவங்க வெளிநாட்டுக்கு அப்படியே போயிட்டாங்க, பாடியை அங்கேயே கொடுத்துட்டாங்க, எரிச்சு சாம்பலை வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிடு. அவங்களுக்கு இந்த வீட்டில் இருக்க பிடிக்கல, அதான் போயிட்டாங்க, சரியா?
ம், சரிங்க ஐயா. என்ன பண்ணுறது? ஒருத்தர் ஒருத்தர் தலை விதி கடவுள் எழுதின மாதிரி தானே இருக்கும். நம்மளாம் விதிக்கிறோம்.
சரிம்மா சரி, நீ எல்லாத்தையும் ஒதுக்கு. நான் தோட்டத்தில் போய் நிற்கிறேன். யாராவது வந்தால் பார்த்துக்கிறேன், சரியா? பார்த்து இப்போ மட்டும் நான் பார்த்துக்கிறேன். நைட்டு இங்கே தங்கிடு 2-3 நாளுக்கு. உன் புருஷன் இருக்கான்ல, அவன் கூட இருந்துக்கோ, தனியாலாம் இருக்காத. அப்புறமா நகையெல்லாம் இருக்கிறதெல்லாம் நாளைக்கு ஒரு ஆள் வந்து அவளோட ஆஃபீஸ்லேருந்து வந்து எடுத்துகிட்டு போய் லாக்கரில் வச்சுருவாங்க, எல்லாம் எடுத்து கொடுத்துடுன்னு.
என்னையா நகை பணம் பழக்கந்தாயா முக்கியம். சுபி தம்பி இல்லாத வீடே வெறிச்சோடிடுச்சு. அனிதாம்மா வேற போறாங்க. சரிங்கய்யா, நான் எல்லாம் எடுத்து வச்சிடுறேனையா.
ம் சரிம்மா, ஆகட்டும், வேலையை பாரு.
என்னதான் சொல்றாங்க, இறந்து போயிட்டேன்னு சொல்றாங்க. இம்மா பெரிய வீட்டுக்கு கூட்டிட்டு வரல. ஐயோ கடவுளே, என்னதான் நடக்குதோ. பணக்கார வீட்டு சவகாசம் வச்சுக்கிட்டா அவங்க சொல்றதுக்கெல்லாம் மண்டைய மண்டைய ஆட்டித்தான் ஆகணும் புள்ள. நான் பண்றது பெஜாரா இருக்குதுப்பா.
அத்தை என்னத்தை யாரையுமே காணல. இறந்த வீடு மாதிரியும் இல்ல, எதுவும் நடந்த மாதிரி இல்ல. ஆனா எங்க கேட்டாலும் சுவி இறந்துட்டான்னு சொல்றாங்க அத்தை. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இதை நான் எதை நம்புறது, எதை போய், எதுவுமே எனக்கு புரியல அத்தை.
பூமாரி எல்லா இடமும் விசாரிச்சாச்சுமா, போஸ்டர் வரைக்கும் ஒட்டியிருக்காங்க. சுபி இறந்துட்டாமா, இதை நீ ஏற்றுக்கிட்டு தான் ஆகி உன் வாழ்க்கையை வாழணும். இந்த வீட்டில் இப்போ நம்ம வந்து எதுக்கு நிற்கும்? சுபியை ஒரு கரை பார்த்துட்டு போகலான்னு பார்த்தோம். ஆனால் இங்கே பந்தலும் இல்லை, ஒன்றும் இல்லை. என்னம்மா செய்யதுக்கு? என் பிள்ளைக்கு வாழ்க்கையே போச்சு. இந்த வயசில் விதவ கோலத்தில் நிற்கிக்கா என் பிள்ளை. ஐயோ.
இல்லம்மா இல்ல, என் சுபிக்கு எதுவுமே ஆயிருக்காது. அப்படி மட்டும் யாரும் சொல்லாதீங்க ப்ளீஸ். என் காது பட சுபி இல்லை இல்லைன்னு சொல்லாதீங்க. அத்தை எங்கத்த இருக்கீங்க? வெளியே வாங்க அத்தை. சுபி, உன் பூமாரி வந்திருக்கேன் சுபி. நான் இங்கதான் இருக்கேன் சுபி. வந்துரு சுபி, நான் இங்கேயே இருந்துருக்கேன் சுபி. உங்க அம்மா என்ன சொன்னாலும் கேட்டுக்கிறேன் சுபி. யாரையும் எதிர்த்து பேச மாட்டேன், எங்கேயும் போக மாட்டேன் சுபி. தயவு செய்து வா சுபி. உன் பூமாரி நான் வந்திருக்கேன். பொண்டாட்டி பொண்டாட்டின்னு கூப்பிடுவேன் சுபி. வா சுபி சீக்கிரமா.
என்னடா பூமாரி பொண்ணு சுத்தம் மாதிரி கேக்குது. இந்த பொண்ணு எரிக்கிற இடத்துக்கு போகாம இங்க என்ன பண்ணுது?
யாருமே ஏன் சத்தம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? சுகி, நீயாவது இருக்கிறியா? வா, இனி உன் துணி மடிச்சு வைக்கிறேன், எல்லாமே பண்றேன். ப்ளீஸ் யாராவது வெளியே வாங்களே.
என்ன பூமாரி இங்க வந்து நின்று கத்திட்டு இருக்க? நீ போலியா இன்னும்? ஐயோ, ஏதாவது இடம் தெரியாம இங்க வந்துட்டியா பூமாரி? என்னம்மா பெஜாரா இருக்குது உங்க கூட. உனக்காவது இடம் தெரியும்னு நினச்சேன். நானும் அங்கே தான் போகலான்னு நின்னேன். ஆனால் இங்கே ஒரு ஆள் வந்துக்கிட்டு அதை பண்ணு இதா பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கா. அதான் இங்கே நிற்கிறேன்.
அக்கா, உங்ககிட்ட கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேங்க. எனக்கு எந்த இது சொல்லதுக்கு உங்கள்கிட்ட டைம் இல்லை. சுபி இங்க வந்தாளா? சுபிக்கு என்ன ஆச்சு? அதை மட்டும் சொல்லுங்கக்கா ப்ளீஸ்க்கா. உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்குறேன்.
என்னம்மா பூமாரி, என்னாண்ட கேட்குற? சுபியை எரிச்சிட்டு சாம்பல்லாம் வாங்கிட்டு இப்போ தான் ஒரு மணி நேரம் முன்னாடி எல்லாரும் கிளம்பி வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க. நானே ஒருத்தரையும் பார்க்கல. எல்லாமே ஹாஸ்பிட்டலாண்டே முடிஞ்சிச்சாம். அவங்க பெரியப்பா ஒரு ஆள் தான் வந்து இங்கே நின்று அதிகாரம் பண்ணி எல்லாத்தையும் ஒதுக்க சொல்லிட்டு இருக்காரு. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு வீட்டு சாவி என்கிட்ட கொடுப்பாங்களாம். நான் தான் வச்சு பார்க்க போறீமா, நீங்கள் வந்து இருக்கிறேன்னா இரு, உன் பக்கம் தான் கேஸ் இருக்கு, உனக்கு ஜீவனாம்சம் ஏதாவது கொடுத்தா வாங்கிக்கோ, இவ்வளோ பணம் வச்சுருக்காங்கல்ல, ஏதாச்சும் கொடுக்கட்டும் அவங்க.
அக்கா, பணம் பொருள் எதுவுமே வேண்டாம்க்கா. ஒரு வாட்டி சுபியை பார்க்கணும். இல்லக்கா, சுபி பார்க்க வேண்டாம்க்கா. நீங்க ஒரு தடவை சுபி இருக்கான்னு மட்டும் சொல்லுங்கக்கா, ப்ளீஸ்க்கா.
உன்ன மாதிரியே தான் பூமாரி, ஒரே கன்ஃபியூஷனாக தான் சுற்றிட்டு இருந்தேன். ஆனால் சுபி தம்பி இல்லைன்னு நல்லாவே தெரிஞ்சிடுச்சு. அவங்கெல்லாம் வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க. நீ வேணா அனிதா மேடத்திட்ட கூட்டி பேசி பாரேன், உனக்கு தெரியும்.
நான் போய் பார்த்துட்டு தான் வந்தேன் நேற்று. ஆனால் எதுவுமே சொல்லலை. நாளைக்கு ஏதாவது நடக்கும்னு சொன்னாங்க. கடைசியாவது சுபியை பார்த்துடலான்னு வந்தேன்க்கா. ஆனால் இங்கேயும் இல்லை. இப்போ நான் என்ன பண்ணுறது?
உனக்கு குச்சி வச்சது அவ்வளோதான் பூமாரி, என்ன பண்ணுறது? சின்ன வயசுலேயே உன் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு. நான் உன்கிட்ட படித்து படித்து சொன்னேன், கல்யாணம்லாம் பார்த்து பார்த்து பண்ணும், இப்படி பண்ணிட்டே பூமாரி. சரி பூமாரி, ஏம்மா வீட்டாண்ட கூட்டிகிட்டு போய் பொண்ணுக்கு கொஞ்சம் சடங்கெல்லாம் பண்ணி விட்ருங்க. புருஷங்காரன் தவறியிருக்கான், பார்த்துக்கோங்கம்மா. ஏம்மா இங்கே வரவே இல்லையாம்மா அவங்க? என்னம்மா நடக்கு? ஒரு இறந்த ஆளை கொண்டு இங்கே வராமலாமா இருப்பாங்க? ஐயோ சுபி தம்பிக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோ கடவுளே. இல்லைம்மா, உங்கள் குமுறல் சரிதான், உங்கள் கண்ணீரும் சரிதான். ஆனால் என்னன்னா இங்கே வரவே இல்லைம்மா. அவங்க அங்கேயே வச்சு எல்லாத்தையும் முடிச்சிட்டிங்க. அனிதா அம்மாவுக்கு வேற ரொம்ப உடம்பு சரியில்லைம்மா. ஏதோ எமர்ஜென்சியாக தான் வெளிநாட்டுக்கு கொண்டு போயிருக்காங்கம்மா. பார்த்துட்டு இருங்கம்மா, நீங்களும் பூமாரியை பத்திரமா பார்த்துக்கோங்கம்மா.
ஐயோ சுபி, உன்னை விட்டுட்டேனடா நான். இப்படி நினைக்கவே இல்லை சுபி, என்னை விட்டு நீ இவ்வளோ தூரம் போவேன்னு. ஐயோ.
இந்தாம்மா பொண்ணு, இங்கே நின்று என்ன கத்தின்னு இருக்க? அதான் அந்த சொல்லிடுச்சுல, கிளம்ப வேண்டியது தானே. கூட்டு கிளம்புமா, இல்லை போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டியது இருக்கும். உங்கள் பொண்ணால் தான் அவன் செத்துருக்கான்.
அண்ணே சும்மா இருங்க சரியா? அவ பொண்டாட்டி, அவளுக்கு சில வழியெல்லாம் இருக்கும். அவ எங்க போய் அழுது தீப்பா? நாங்க கிளம்புவோம். பூமாரி வா கிளம்பலாம்.
சுபி, நீ வாழ்ந்த வீட்ல இருந்து நான் போறேன் சுபி. இது உன் பொண்டாட்டி பூமாரி, போறேன். என்ன மறந்துடாத சுபி. என்னை எப்படியாவது கூட்டிட்டு போயிரு சுபி உன் கூட.
ஐயோ பார்த்தாலே பாவமா இருக்குதே. நான் பூமாரி, கடவுளே, இந்த பொண்ணை நீ தான்ப்பா காப்பாற்றணும்.
தங்கச்சி, எதை பற்றியும் கவலைப்படாத, எல்லாரையும் நான் பார்த்துக்கிடுவேன். நீ நம்ம பிள்ளைய குணப்படுத்த வழியை மட்டும் பாரு. அங்கே போய் ஆப்ரேஷனுக்கெல்லாம் ரெடி பண்ணு. நான் இங்கே சில காரியம் இருக்குது. அந்த பூமாரிக்கெல்லாம் ஒரு முட்டு முடிவை கட்டிக்கிட்டு 3 நாளில் வருவேன். மாப்பிள்ளை அங்கே இறங்கி நிற்பாரு, பார்த்து போ சரியா? அண்ணே, இனி அவ என் பிள்ளைக்கிட்டே வரக்கூடாது. சுபி செத்தது செத்ததாவே இருக்கணும் சொல்லிட்டேன். யாருக்காவது தெரிஞ்சு அதுக்கப்புறம் பார்த்துக்கோ, நான் சொல்லிட்டேன். இந்த அண்ணன் நீ சொல்லி ஏதாவது செய்யாமல் இருந்திருக்கேனா? சொர்ணா வரட்டும், பார்த்துட்டு போ. என் பிள்ளைக்கு நிலைமைக்கு காரணமே அவ தான். நான் சொல்லிட்டேன். நான் அழுத அழுகைக்கெல்லாம் அவ பதில் சொல்லணும். என் பிள்ளை இப்படி வீல் சேர்ல இருக்க வச்சுட்டாள்லாம் நட போனமா? நான் பார்த்துக்கிட்டேன். என் பிள்ளை குணமாயிரும் எனக்கு தெரியும். நான் அங்கே இருக்க எல்லா ஹை டாக்டர்ஸ்டையும் பேசிட்டேன். அதனால பார்த்துக்கோ சொல்லிட்டேன். எதை பற்றி நீ கவலைப்படாத. உள்ளே போய் போர்டிங் பாஸை மட்டும் வாங்கு, போயிட்டே இரு. இமிக்ரேஷனில் நமக்கு ஆள் இருக்காங்க. எல்லா பரிசோதனையும் முடிஞ்சிரும். பைய பிள்ளைய கூட்டிட்டு இறங்குன உடனே மாப்பிள்ளை வந்து நிற்பார். கூட 4 ஆள் வருவாங்க. நேராக ஹாஸ்பிட்டல் போங்க. என் மாப்பிள்ளைய ஒரே மாசத்துல ரெடியாக்கி காட்டுங்க. என் மருமகனுக்கு இந்த நிலைமையா? அண்ணே, இப்படி ஒரு தப்பு நடந்துட்டுன்னு சொல்லிட்டு நீ உன் பிள்ளைய என் பிள்ளைக்கு கட்டி தராம இருந்திருக்க. என்ன நிலைமையில இருந்தாலும் நீ கட்டி தந்து தான் ஆகணும். உனக்கு எனக்கு தீராத கடன் நிறைய இருக்கு, பார்த்துக்கோ. உன் பிள்ளை வாழ்க்கை ஃபுல்லாக எப்படி இருந்தாலும் என் பிள்ளை தான். எவ்வளோ அழகா இருக்கும் என் பிள்ளை. இந்த பூ மாதிரி இதுக்கு இடையில வந்துட்டாளா? பார்த்துக்கிடுங்க விடு. சரிண்ணே, இறங்கணுன்னு பிள்ளை வந்துருவாளா? இப்பவுமே அவளை பார்த்துக்கிட சொல்ல அவனை சொல்லியாச்சு. நீ எதை பற்றியும் கவலைப்படாத. மக்களே, சுகி அங்கே போய் நல்லா படிக்கணும் சரியா? அண்ணனையும் நல்லா பார்த்துக்கோ, அம்மையும் பார்த்துக்கோ. திடீர்னு போகிறேன்னு சொல்லிட்டு படிப்பை விட்டுறாத.
இல்ல மாமா, அங்க போய் நல்லா படிப்பேன். திடீர்னு போறதா கஷ்டமா இருக்கு, அது அங்க போய் பழகிரும் மாமா, பிரச்சனை இல்ல.
சரி மக்களே, யாருக்கும் இந்த விஷயம் சொல்லக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வாட்ஸ்அப் போட்டேன், அது போட்டேன், இது போட்டேன்னு வெளியே விஷயம் தெரிஞ்சிடக்கூடாது சரியா?
ம் சரி மாமா.
என்னம்மா தங்கச்சி, நல்ல நேரம் ஆகுங்களா? நேரத்தை வர வேண்டியதானே? என்ன ஒன்ன மாதிரி எனக்கு பிஸ்னஸாக இருக்குது. நான் சொறு சொறு சொறுனா சொருகக்கூடியவன் 4 பேரை கத்தி ஃபுல்லாக ரத்தம் பார்த்தவனே. அதனால் இதை பற்றி பேசாத. நீ என்ன பேசினாலும் ஏதாவது ஒன்று பேசாது. தங்கச்சி போறா, சீக்கிரம் பேசிட்டு வா, வீட்டுக்கு போவோம். அனிதா, எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. நீ அழுத அழுகைக்கு இங்கே பாரு முற்றுப்புள்ளி வச்சாச்சு. இந்த சொறு சொறு சொர்ணா அடிக்கடி உன்னை பார்க்க வருவேன். இங்கே நீ வரவே கூடாது. அங்கே தான் இனி உனக்கு உலகம் சரியா? உன்னை விட்டுட்டு போதாங்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் என் பிள்ளை இப்படி இருத்திட்டாளா பாரு, நான் அவளை சும்மையே விட மாட்டேன். பார்த்து எடுத்து போக்கா வீட்டுக்கு சரியா? 10 பாடி கார்டை கூடயே வச்சிருக்கேன், நான் எதுக்கு பார்த்து போகணும்? சொறு சொறு சொறுனா எப்போவுமே நல்லா இருப்பா. பிள்ளையை போய் சரிப்படுத்திட்டு ஃபோன் அடிக்க வழியை பாரு சரியா? சரிக்கா, நாங்கள் உள்ளே போகிறோம், நேராவதுலா. அவளை விடாதக்கா, அவளை விட்டுறாத விட்டுறாத. இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது, அவ்வளோதான். சொறு சொறு சொரணா சொன்னா எல்லாம் நல்லபடியாக இருக்கும். நீ போ. இந்த பாரு, நம்ம மருமவ அங்கே இருப்பா. அவளை இப்போமே சுபி கூட நல்லா பேசுறதுக்கெல்லாம் விட்டுரு. அப்போ தான் கல்யாணத்துக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிறகு இந்த பூமாரி அங்கே எங்கேயா வராமல் நான் பார்த்துக்கிடுங்க. இந்த விஷயம் இவன் செத்தது செத்தது தான். புது சுபி அவனை நீ கொண்டு வர. அதாக்கா பயமாக இருக்குது. எழும்பிக்கிட்டு எங்கே அவளை பற்றி கேட்டுருவானோன்னு ஒரே பதட்டமாக இருக்குது. அதுக்கு ஒரு வழி பண்ணியிருக்கேன், நீ எதை பற்றியும் கவலைப்படாத. கொஞ்சோண்டு போட்டாலாம் வெளியே கொடுத்துருக்கேன். அவளுக்கு கல்யாணம் ஆன மாதிரி காணிச்சிடலாம். இவன் எந்திக்கும் போது எப்படியும் ஒரு மாதம் ஆயிரும். உடனே கல்யாணம் பண்ணிட்டான்னு சொல்லிடலாம். சொறு சொருனா சொருனா பிள்ளையான் எப்போவுமே மிஸ்ஸே ஆகாது. ரொம்ப லேட்டாகுது அனிதா, உள்ளே போ. சரிண்ணே சரிக்கா, பார்த்து போங்க, நான் போயிட்டு வரேன்.
மாமா பெரியம்மா, பாய் பாய், போயிட்டு வரேன்.
நல்லா படிக்கணும், நல்ல பிள்ளையா இருக்கணும். போயிட்டு வாங்க. சொர சொர சொர, நான் கிளம்புகேன். என்கிட்டயே அந்த பூமாரி விளையாடி பார்த்துட்டாளா? இனி தெரியும் இந்த அனிதா யாருன்னு அவளுக்கு. யார்கிட்ட? அவ நேற்று தான் சுபியை கடைசியாகவும் முதலாவும் பார்த்ததா இருக்கணும். அவ வாழ்க்கையில இனி சுபி கிடையாது. நான் எவ்வளோ பெரிய ஆளு, என்கிட்டயே ஒரு 2 மாசம் விளையாடி பார்த்துட்டாள்ல. சி, எங்க இருந்தவளை தூக்கி எங்க கொண்டு வந்து வச்சு அழகு பார்த்தா இவ நம்ம மடியிலே வந்து உட்காருவாளாம். யார்கிட்ட?